அதான் இப்போ வந்து அண்ணன் வீட்டை வந்து முற்றுகையிட்டதா திராவிட அரசின் கைக்கூலியாக இங்கே செயல்படுற இந்த 1 2 லெட்டர்பேடு கட்சிங்க எல்லாமே அண்ணன் வீட்டை முற்றுகையிட்டு தான் இன்றைக்கி அறிவிச்சிருந்து அதன் அடிப்படையில் அவங்க வராங்க. நாங்களும் naam tamilar katchi நிர்வாகிகள், கட்சி தொண்டர்கள் எல்லாருமே நம்ம அண்ணனோட பாதுகாக்கிறதுக்கு வந்து நாங்கள் இரவுலேருந்து இங்கே நம்ம நைட்லேருந்து இரவுலேருந்து இங்கே தான் இருக்கிறோம்.
இங்கே தான் இருக்கீங்களா? நைட்டில் தான் இருக்கீங்க?
இப்போ இருக்கிற அந்த அரசியல் காலத்தில் திமுகவுக்கு நிகரான எதிர்கட்சி அது naam tamilar katchi மட்டும்தான். வலுவான எங்கள் எதிர்கட்சிங்க யாரும் இல்லை. அப்போ எப்படியாச்சும் வந்து இங்கே வந்து சீமான் கட்சி வந்து மக்கள் மத்தியில் ஒரு அவப்பேரை உண்டாக்கணும், கெட்ட பேரை உண்டாக்கணும், அந்த கட்சிக்கு வந்து எதுனா தடை செய்யணும், இல்லை ஒரு சீமான் மீது வழக்கு போட்டு வந்து பணியை வச்சு வழக்கு செஞ்சு இந்த கட்சியை நான் தடை செய்யணுன்ட்டு திமுக வந்து போராடி கொண்டு இருக்கு. ஆனால் வந்து இக்கட்டான இந்த சூழ்நிலையில எல்லா இக்கட்டான சூழ்நிலையும் அண்ணன் கடந்து வந்த பாதைகள் வந்து பல்லாயிரம் பாதைகள் இருக்குது. ஆனால் நீங்கள் அவரை நீங்கள் நெருக்க நெருக்க அவரை நீங்கள் வந்து அழுத்தம் கொடுக்க கொடுக்க தான் கட்சியும் வேகமாக வளருது, அண்ணனும் வேகமாக வளர்ந்து வராங்க. இப்போ ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் இருக்கிற காலத்தில் அந்த தேர்தல் பாதைக்கு நம்ம போய் அங்கே பிரச்சாரம் பண்ண முடியாத சூழலை இங்கே உருவாக்கி நம்ம எல்லாம் திசை திருப்பத்துக்கான வேலையை இந்த திராவிட அரசு வந்து இங்கே செய்துன்னு வராங்க. அது இருந்தாலும் நம்ம எதிர்கொள்வோம். மக்கள் இடத்துல நம்ம வந்து வலுவாக நம்ம கருத்துக்களை எடுத்து சொல்கிறோம். உங்களுக்கு பெரியார் பிடித்திருந்தார், நீங்கள் பெரியார் வாழ்கலாம். எங்களுக்கு பெரியார் பிடிக்கலாம், பெரியார் பிடிக்கலாம் சொல்லுவோம். உங்களுக்கு எப்படி ஒரு பிடிச்சவரை நீங்கள் வந்து நீங்கள் தூட்டுறீங்களோ, எங்களுக்கு பிடிக்காத பிடிக்கலன்னு சொல்ல முடியும். எங்களுக்கான பெரியார் வந்து எங்கள் தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன், அயோத்தி பண்டிதாசன், முத்துராமலிங்க தேவரையா, காமராசர், கக்கன்னா எங்களுக்கான இல்லை. எல்லாரும் சொல்கிறாங்க இது பெரியார் மண், அண்ணா மண், எமன் மண்ணும் கிடையாது, இது என் தமிழ் மண். இது யாருக்கான வந்து எங்கேருந்து வந்து வந்தேறீங்களா வந்து எங்கள் மண்ணை நாங்கள் வந்து விட்டு கொடுக்கல. பெரியார் பிம்பத்தை முதல் முதலாக தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் தூக்கி சொக்குநூறாக உடைத்தவர் எங்கள் அண்ணன் சீமான். இங்கே வந்து பெரியார் இல்லை இல்லை பெரியார் பேச்சு இல்லாமல் 60 ஆண்டு அரசியல் இல்லை. ஆனால் பெரியார் இல்லாமல் இனி வந்து அரசியல் நடம் வீறு கொண்டு எழுன்றதை அண்ணன் வந்து கருத்தாக நிற்கிறார். எந்த ஒரு அரசியல் தலைவருக்கும் நம்ம வந்து பெரியாரை பற்றி பேசினா நம்மளுக்கு பின்பாதிப்பு வரும், கட்சிக்கு வந்து பின்னாடி ஒரு இழுக்கு வருன்ற எல்லாம் பயந்த காலகட்டத்தில், ஆனால் ஒரு வளர்ச்சி பாதைக்கு மேலே வரும்போது யாரிடம் கூட்டணி வைக்காம அவ்வளோதான். பெரியார் இதை சொன்னார்னு சொன்னோம். அதாவது ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் இல்லை, ஆதாரத்தோடு அவருக்கும் அவங்களுக்கு குடியரசு நாளில் விடுதலை நாள் இருக்குது, ஆதாரத்தோடு இருக்கிற குற்றச்சாட்டுல நம்ம சொல்லுறோமே. அதை சில பிடிக்காம வந்து அதாவது வரவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா பிற மொழியாளர் தான். நம்ம மண்ணில் வந்து எல்லாரையும் நம்ம நேசிக்கிறோம். தெலுங்கர், கன்னடர் எல்லாரும் இருங்க, எல்லாம் அந்த பிற மொழியாளர் இருக்காங்களே அவங்களுக்கான தனித்த அடையாளமாக என்ன பண்ணுறாங்க, அவங்களோட உள் அடையாளத்தை மறைச்சிட்டு அவங்க தமிழர்ன்ற போர்வையிலே சுற்றிக்கின்னு நம்மளுக்கு வருகின்ற நலத்திட்டங்கள் அது எல்லா செல்வத்தையும் நம்ம நாட்டாண்டிற்கான கொண்டு இருக்காங்க. அது எல்லாம் இங்கே உடைச்சிட்டார் அண்ணன். அதனால் அவங்களால பொறுத்து கொள்ள முடியல. திமுக கிட்ட அறிவாலயத்தில் கொடுக்குற அந்த சில்லறை காசுக்கு வாங்கின்னு இங்கே வந்து போராடி வந்திருக்காங்க. போராட்டக்காரர்களுக்கும் உணவு தயாராக கொண்டு இருக்குது. அவங்க மூலியமாக சொல்கிறேன், வந்தவங்க சாப்பிட்டு போங்க, சாப்பாடு போட அண்ணன் இருக்கிறாரு, வழி அனுப்ப தம்பிங்க இருக்கிறோம், எல்லாரும் பத்திரமா அவங்க சொல்ல நாங்கள் கூப்பிட்றோம்.
இல்லைண்ணா, இவ்வளோ பிரச்சனை நடக்குது, அண்ணன் வாட்டு காலையில் ஜிம்முக்கு போயிட்டு வராரு ஜாலியாக, அது எப்படி பார்க்குறீங்க?
அண்ணன் அது பிரச்சனையாகவும் நினைக்கல.
அதாவது இது ஒரு பிரச்சனை, ஒரு இஷ்யூ. அவர் எப்பயும் போலவே தன் அன்றாட வேலைகளை அவர் இருக்கிறார். இது ஒரு பிரச்சனையாக இல்லை. இப்போ என்ன பிரச்சனைனா, தம்பிங்கெல்லாம் ஈரோடு கிழக்கில் தேர்தல் பார்க்கணுமா இங்கே வந்து நிற்கிறானுங்களே, அந்த ஒரு பிரச்சனையை தவிர மற்றபடி பிரச்சனையாக இல்லை. இப்போ அண்ணன் பிறந்த நாளுக்கு, தலைவர் பிறந்த நாளுக்கு அப்படி தான் உணவு உபசரிப்பு இங்கே நடக்கும். இப்போ கூடுதலாக இவங்களால திருப்பி நம்ம அண்ணன் வீட்டுக்கு இன்றைக்கி ஒரு மதியம் சாப்பாடு ஏற்பாடு பண்ணி கொடுத்து நம்ம அவங்களுக்கு விருந்து தான், கறி விருந்து போயின்னு இருக்குது.
விருந்து மாதிரி.
எல்லாம் வந்து வந்தவங்க எல்லாம் திருமுருகன் காந்தி, அந்த குடைந்த அரசன் எல்லாரும் வந்தீங்கன்னா தலையால சோறோடு உங்களை கூப்பிட்டு உபசரிக்க வந்துக்கிறோம். வீரம் படம் பார்த்தீங்களா? அதில் அஜய் சார் தம்பி மயில் வாங்கணும், அண்ணனுக்கு இலையோ போட்டுன்னு இருப்பார். அவ்வளோதான், இலையோ போட்டு அவ்வளோ அங்கே போகிறப்ப தலையை போட வேண்டியதுதான்.
அண்ணன்.